பிரான்சில் காஃப் குடும்ப உதவித்திட்டம் மூலம் வழங்கப்படும் வீட்டு உபகரண உதவித்தொகை சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்படும் ஒரு விடயமாக மாறியுள்ளது. இது குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை சில அத்தியாவசிய வீட்டு உபகரணங்கள் அல்லது தளபாடங்கள் கொள்வனவு செய்ய வழங்கப்படும் தொகை அல்லது வட்டியில்லா கடனாக பெற உதவுகிறது. இந்த உதவி திட்டம் அனைத்து பிராந்தியங்களிலும் ஒரே மாதிரியாக கிடைக்கவில்லை. நிபந்தனைகள் மற்றும் வழங்கப்படும் தொகை துறைகளுக்கிடையே மாறுபடுகிறது. உதாரணமாக இருபத்தி ஒன்பதாவது பிராந்தியத்தில் வீட்டு உபகரண உதவி, வடக்கில் காஃப் தளபாட கடன், பத்தொன்பதாவது பிராந்தியத்தில் வீட்டு பொருள் உதவி என அழைக்கப்படுகிறது. இந்த கொடுப்பனவை பெற பொதுவாக ஒருவருக்கு குழந்தைகள் இருக்க வேண்டும். வருமானம் மற்றும் குடும்ப அமைப்பின் அடிப்படையில் கணக்கிடப்படும் குடும்ப குறியீட்டு விகிதம் என்பது முக்கியமான அளவுகோலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த விகிதம் ஒரு சில பகுதிகளில் ஐநூறு யூரோகளுக்கு கீழாக இருந்தால் மட்டுமே அதே உதவி வழங்கப்படுகிறது. அதற்கு மேல் அதிகபட்சமாக ஆயிரம் யூரோ வரை வட்டி இல்லாத கடனாக வழங்கப்படுகிறது. உதவித்தொகை பல இடங்களில் ஒரு சாதனத்திற்கு சுமார் முன்னூறு யூரோவாக இருக்கலாம். ஒரே ஆண்டில் பல சாதனங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் பொதுவாக நானூற்று ஐம்பது யூரோ வரைதான் அனுமதிக்கப்படும். குறிப்பிட்ட சூழ்நிலைகளில், உதாரணமாக குழந்தையின் வருகை அல்லது குடும்ப பிரிவு போன்ற சந்தர்ப்பங்களில் ஜவுன் எலுவார் பகுதியில் இந்த உச்சவரம்பு ஆயிரம் யூரோ வரை உயர்த்தப்படுகிறது. குளிர்சாதன பெட்டி, அடுப்பு, படுக்கை தவிர பாத்திரம் கழுவும் இயந்திரம், உலர்த்தி, மைக்ரோவேவ் போன்ற உபகரணங்களும் உதவிக்கு உட்படலாம். இந்த உதவிக்கு விண்ணப்பிக்க பொருளை வாங்குவதற்கு முன்பாகவே உங்களது காஃபுக்கு விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். விலை மற்றும் பொருளின் விவரங்கள் அவசியம் சேர்க்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.